First stage, second stage, third ஸ்டேஜ்னு சொல்லி சொல்கிறோம். இந்த தேர்ட் ஸ்டேஜில் தான் ஒரு ஒரு சராசரி மனிதனுக்கும் ஞானிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எல்லாரும் ஒன்று தான். நம்மளை அறியாமலே வரும். பயம் வரும், கோபம் வரும், வருத்தம் வரும், டென்ஷன் வரும், எல்லாம் வரும். அது நம்மளை அறியாமலே வரும். அது ஞானி அஞ்ஞானிங்கிற வேறு பேர்பா வேறுபாடே கிடையாது. எல்லாருக்கும் ஒன்று போல தான் வரும். அதை நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல தான் ஒரு ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம். ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை நம்முடைய மனதினுடைய இயற்கையான இயக்கம் ஒரு உயிரோட்டமான ஆறாக ஓடிட்டுருக்கு. அது தங்கு தடையில்லாமல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் லிபரேஷன், முக்தி, மோட்சம் எல்லாமே. அதில் நாம் வந்து சிலதை செலக்ட் பண்ணிவிடுறோம். நல்ல அனுபவங்களாக வந்தால் பிடிச்சி வச்சுக்கிடுறோம். நமக்கு விரும்பாத அனுபவம் தானே அதை விரட்டி அடிக்கிறதுக்கு பார்க்குறோம். அதனால் வந்து நம்முடைய லிபரேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். அதில் நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அதில் எதையுமே பிடிக்கக்கூடாது, எதையுமே அப்புறப்படுத்தக்கூடாது, எதோடையுமே சண்டை போடக்கூடாது. நம்ம மன இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றிடணும்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதை நம்ம ஞானம்னு சொல்லி சொல்கிறோம். அந்த கன்க்ளூஷனுக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் அந்த மனசை அது போக்கில் விட்டுறோம். நீ எப்படி வேணாலும் செயல்பட்டுக்கேன்னு சொல்லி அதை அதுக்கு சுதந்திரமாக விட்டுறோம். அப்போ அந்த மனசு வந்து லிபரேட்டட் மைண்டாகவே இருந்துக்கிடுது. அதனுடைய ஒரிஜினாலிட்டி அதுதான். அதனால் நம்ம அதை அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. அதை தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து அடுத்தாப்புல அகம்னா என்ன, புறம்னா என்னன்னு பார்த்தோம். புறத்தில் நமக்கு நிறைய செயல்கள் இருக்குது. அந்த செயல்களை வந்து அகத்தினுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது. நம்ம அகத்தை பயன்படுத்தி தான் புறத்தை செயல்படும். அதனால் புறத்துக்கு புறத்தை சம்பந்தமாக, புற செயல்கள் சம்பந்தமாக அகத்துக்கு வேலை இருக்குது. ஆனால் அகத்தை சரி பண்ணி அகத்தை நல்லா வச்சுக்கிடணும்னு சொல்லி நம்ம அகத்தில் எந்த வேலையுமே கிடையாது. அகத்தை அது போக்கில் அலோவ் பண்ணுற வேலை மட்டும்தான். அது எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஓகே கொடுக்குற வேலை மட்டும்தான் மனசுக்கு இருக்குது. ஆனால் நம்ம வந்து புற சூழ்நிலைகளில் நம்ம ஈடுபடும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு ரியாக்ஷன் நமக்கு எப்போவுமே மனசுக்குள்ளே ஏ ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நல்லா தெளிவடைஞ்சிட்டோம், ஒன்றும் தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும்னு சொல்லி தெளிவடைஞ்சிட்டோம்னு நினச்சி முடிவு பண்ணனால இது ரியாக்ஷன் வராமலாம் இருக்காது, அது வரும். இப்போ நமக்கு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை நமக்குன்னு சொல்லி ஒரு இயல்பு இருக்குது. அந்த இயல்புக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ், ஒரு ரியாக்ஷன் மாதிரி நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம ஞானம் அடைஞ்ச பிறகுமே கூட எல்லா அனுபவங்களும் வரும்.
எந்த அனுபவங்களும் வராமல் போக போகவே போகாது. ஆனால் என்ன சொன்னால் காலங்காலமாக என்னெல்லாமோ சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு ஞானி இருந்துன்னு சொன்னால் எப்பவும் புன்முறுவலோடே இருப்பார், அவருக்கு கோபமே வராது, பயமே வராது, வருத்தமே வராது, டென்ஷனே வராது. நீங்கள் புத்தர் வந்து எப்போ பார்த்தாலும் புன்னு புன்முறுவலோடு இருக்கிற மாதிரி புத்தரை தான் பார்த்துருப்பீங்க. கோபமாக இருக்கிற மாதிரியோ வருத்தமாக இருக்கிற மாதிரியோ ஒரு புத்தரை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் நம்ம கற்பனையில் அப்படி தான் வச்சுருக்கிறோம். ஞானின்னா எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரம் புன்னகையோடு இருப்பாருன்னு மாதிரி. ஏன்னா நமக்கு வந்து எல்லா எமோஷனுமே ஒரு சூழ்நிலை நம்முடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி எமோஷன் வந்து ஒரு பர்ஸ்டாக வரும். அது அதான் நம்ம வந்து first stage, second stage, third ஸ்டேஜ்னு சொல்லி சொல்கிறோம். இந்த தேர்ட் ஸ்டேஜில் தான் ஒரு ஒரு சராசரி மனிதனுக்கும் ஞானிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எல்லாரும் ஒன்று தான். நம்மளை அறியாமலே வரும். பயம் வரும், கோபம் வரும், வருத்தம் வரும், டென்ஷன் வரும், எல்லாம் வரும். அது நம்மளை அறியாமலே வரும். அது ஞானி அஞ்ஞானிங்கிற பேர் பேர் வேறுபாடே கிடையாது. எல்லாருக்கும் ஒன்று போல தான் வரும். அப்புறம் அதை நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல தான் ஒரு ஞானிக்கும் அஞ்ஞானிக்குள்ள வித்தியாசம். இந்த கிராமிய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஞானியினுடைய கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியினுடைய கோபம் இரும்பு சூடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. தங்கச்சூடு இரும்பு சூடுன்னா என்ன? இப்போ நம்ம ஒரு இந்த இந்த இரும்பு உலையில் இப்போ இரும்பு அடிக்கிற அந்த கொல்லன் இதில் உலையில் பார்த்தோன்னு சொன்னால் ஒரு இரும்பை நல்லா பழுக்க காய்ச்சி அதை ஒரு வெப்பனாக வடிவமைப்பான். அதை தட்டியை நல்லாமல் பண்ணி நினைஞ்சோன்னா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும், சூடாக கொதிச்சுக்கிட்டு இருக்கும், தீப்பழம்பாக தான் இருக்கும். அதை தான் வந்து தட்டி வந்து ஒரு ஆயுதமாக வெப்பனாக டி டிசைன் பண்ணிவிட்டு பிறகு அதை அப்படியே யூஸ் பண்ண முடியாது, அதை தூக்கி தண்ணியில் போட்டுருவோம். ஆறுறக்கா தண்ணியில் தூக்கி போட்டுருவோம். தண்ணியில் தூக்கி போட்டுட்டு நீங்கள் பின்னால் கையை விட்டுட்டு எடுக்க முடியாது, அது ஆறுறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் அதே மாதிரி தங்கத்தையும் அதே மாதிரி ஒரு நகையாக செய்கிறதா இருந்தோம்னா அது உருக்கி தான் அதை நகையாக செய்யணும். உருக்கும் போது அது அது அதுவும் வந்து இப்போ இந்த மாதிரி தான் வெப்பத்தோடு தான் இருக்கும். பிறகு அதை நகையாக செஞ்ச பிறகு அந்த வெப்பம் இருக்குது, வெப்பத்தோடு தான் இருக்கும். அதையும் ஆற ஆற வைக்கிறதுக்காக தண்ணியில் தான் தூக்கி போடும். ஆனால் அந்த இரும்பை வந்து நம்ம உடனே கையில் எடுக்க முடியாது. ஆனால் தங்கத்தை உடனே கையில் எடுத்துடலாம். தண்ணிக்குள்ளே போட்டோடனே அந்த சூடு போயிடும். அதுதான் வந்து இரும்பு சூடு தங்கச்சூடுன்னு சொல்கிறது. ஆனால் உண்மையிலே அந்த பழமொழி வந்து கொஞ்சம் தவறு உடைய பழமொழி. ஏன்னா உண்மையிலே எல்லா சூடுமே இரும்பு சூ எல்லா சூடுமே தங்கச்சூடு தான். நமக்கு வரக்கூடிய எல்லா எமோஷனுமே தங்கச்சூடு மாதிரி தான். எல்லாமே தோன்றி மறையக்கூடியது தான், பெர்மனெண்ட்டாக ஒன்றுமே கிடையாது. அது தானே நாம் என்ன பண்ணுறோம்னு சொன்னால் நாமளாக ரினியூவல் பண்ணிடுறோம். ஒரு அஞ்ஞானியை பொறுத்த அளவில் நம்முடைய எமோஷன்ஸ் எல்லாம் ரினியூவல் பண்ணி விட்டுறோம். ஞானியை பொறுத்த அளவில் எதையுமே ரினியூவல் பண்ணுறது இல்லை. இப்போ நம்ம செய்கிறது அந்த ஃபஸ்ட் ஆக்ஷன் எல்லாருக்கும் ஒன்று போல தான் இருக்குது. தோன்றி வினாடி நேரத்தில் தோன்றி மறைஞ்சு போயிடும். ஒரு அஞ்ஞானி என்ன சொன்னால் அது ரினியூவல் பண்ணி புதுசாக புதுப்பிச்சு விட்டுறோம். ஆனால் ஞானி புதுப்பிக்கிறது இல்லை. அதுதான் ஞானிக்கு அஞ்ஞானிக்குள்ள வித்தியாசம். எல்லாமே வரும், எந்த எமோஷனுமே வராமலாம் இருக்காது, எல்லா எமோஷனும் வரும். அந்த எமோஷன் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தான் ஒரு ஞானிக்கு அஞ்ஞானிக்குள்ள வித்தியாசம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நிறைய சில பிரச்சனைகள் வந்து முடிஞ்சு போயிடுது. முடிஞ்சு போன பிறகும் சைக்கலாஜிக்கலாக மனோரீதியாக முடியாமல் அதை பற்றியே thought ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி ஆகி போச்சே, இப்படி ஆகி போச்சே, அதை இப்படி பண்ணியிருக்கலாமே, இதை இப்படி பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லி thought ஓடிக்கிட்டே இருக்கு. ஓடிக்கிட்டே இருக்கிறனால அந்த அந்த பிரச்சனை அப்படியே நம்ம ஏதோ ஒரு வகையில் சைக்கலாஜிக்கலாக அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்போ முடிஞ்சு போனது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். இப்போ ஃபிசிக்கலாக முடிஞ்சாலும் கூட, செயலளவில் முடிஞ்சாலும் கூட, மனசளவில் அது முடியாமல் இருக்கிறதுனால அந்த பிரச்சனையை ஒரு தொடர்கதையாக இழுத்துட்டு போயிடும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா ஒரு பிரச்சனை முடிஞ்சாலும் கூட அதில் நம்ம செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாதபடி நமக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ எப்படியோ முடிஞ்சாலும் கூட நம்ம செய்கிறதுக்கு அதுக்கு மேலே செய்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் அப்படி முடிஞ்ச பிரச்சனையிலையுமே கூட அது சம்மந்தமான thought வந்து அதை முடிய விடாமல் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாவனையை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம மனசளவில் ஒரு ரியாக்ஷன், தேவையில்லாத ரியாக்ஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அதில் தான் தாட்னா என்ன, திங்கிங்னானே புரிஞ்சுக்கிட்டு, சரி அப்படி தான் வரும், thought வந்துக்கிட்டு தான் இருக்கும், பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நம்ம சீரகம் ஒன்றும் இல்லை, thought வந்தால் வந்துட்டு போட்டோம் சொல்லி விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த பிரச்சனை சீக்கிரம் நம்மளை விட்டு போயிடும். இப்போ சில பிரச்சனைகள் அப்படி இல்லை, சில பிரச்சனைகள் தொடர்கதையாக இருக்கும். இப்போ உங்கள் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் இருப்பார், ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பார், உங்களுக்கு மேனேஜராக இருப்பார், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பார், அல்லது உங்களுக்கு கீழே சபார்டினேட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு தேவையில்லாத நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் எடுத்துட்டோம்னு சொன்னால் குடும்பத்தில் கணவன் மனைவிகளுக்கு இடையில கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும், உறவினர்களுக்கு இடையில ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். இது அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது, நம்ம கூட தான் இருப்பாங்க, ஆனால் அது தொடர் கதையாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து நிம்மதி இல்லாமல் இருக்க வேண்டியிருக்கும். இப்போ இதை வந்து முடிச்சுக்கிட்டு நம்ம தாட்டுன்னு திங்கிங்கை வச்சு அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. thought வரதா thought வந்தால் வந்துட்டு போட்டு நிட்டு விட்டால் மட்டும் காணாது. ஏன்னா சூழ்நிலை மாற மாற நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தேவையில்லாத ரியாக்ஷன், தேவையில்லாத ரெஸ்பான்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்போ இதுக்கு தான் என்னன்னு சொல்லி சொன்னால் கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிடணுங்கிறது தான் இது. இந்த இது அது அகம்புறம் பார்ட் டூ. பார்ட் ஒன்னை பொறுத்தளவில் thought அண்ட் திங்கிங், பார்ட் டூவை பொறுத்தளவில் கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்ன, கான்சியஸ் மைண்டு எப்படி செயல்படுது, டோட்டல் மைண்டு எப்படி செயல்படுது. இப்போ நேற்று கூட ஒரு உதாரணம் சொன்னேன். ஒருத்தர் மரத்தில் ஏறுறாரு, ஏறும் பொழுது பயந்துக்கிட்டே ஏறுறாரு, மரத்துலேருந்து கீழே விழுறாரு, விழும் பொழுது பயமே இல்லை. அப்போ மைண்டே வந்து டோட்டலாக இணைஞ்சு போயிடுது, ரெண்டாக பிரியலை. முதல்ல மரத்தில் ஏறும் பொழுது மனசு ரெண்டாக பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு மனசு வந்து விழுந்துருமோ விழுந்துருமோன்னு சொல்லி பின்னால் இருந்து பேக்ரவுண்ட் மியூசிக்காகவே அடிச்சுக்கிட்டே இருக்குது. உண்மையிலே கீழே விழும் பொழுது அப்படி ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறது இல்லை, சிங்கிள் ஸ்டாண்டாக ஒரே மைண்டாக மாறிடுது. இப்படி ரெண்டு மைண்டும் நமக்குள்ளே இருக்குது, கான்சியஸ் மைண்ட், டோட்டல் மைண்டுன்னு ரெண்டு மைண்டு நமக்குள்ளே இருக்குது. ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும், திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை